Hi everyone, welcome to my channel Sasmina's Diary. மீண்டும் ஒரு புதிய முயற்சி உங்கள் எல்லாரையுமே சந்திக்கிறதுல ரொம்பவுமே மகிழ்ச்சி. இன்றைக்கி நாம் ஸ்ரீலங்காலே ரொம்ப ஃபேமஸான பொல் ரொட்டி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது ரொம்ப ரொம்ப ஈஸியான டேஸ்டியான ரெசிபியும் கூட. இதுக்கு தேவையான பொருட்களுமே ரொம்ப ரொம்ப குறைவு. நீங்கள் பிகினர்ஸாக இருந்தால் கூட ஃபஸ்ட் டைம் செய்யும் போதே உங்களுக்கு சாஃப்டான ரொட்டியை செஞ்சு கொள்ள முடியும். பொதுவாக நம்ம ரொட்டி அப்படின்னாலே மாவை ரொம்ப நேரம் பிசைஞ்சு அதை ஊற வச்சு பண்ணணும் இல்லையா? பட் இது அப்படி இல்லாமல் ரொம்ப ஈஸியாகவே செஞ்சிடலாம். இது வெளியே நல்ல கிறிஸ்பியாக உள்ள நல்ல சாஃப்டாகவே இருக்கும். இந்த ஈஸியான பொல் ரொட்டி ரெசிபி எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல இதுக்கு தேவையான பொருட்களை பார்த்துடலாம். இதுக்காக நான் ரெண்டு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்து வச்சுருக்கேன். நான் எடுத்திருக்க கப்போட அளவு பார்த்தீங்கன்னா இந்த கப் தான். ஸோ நீங்கள் உங்ககிட்ட இருக்க எந்த கப் வேணாலும் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். அடுத்ததாக அதே கப் அளவுக்கு தேங்காய் பூவும் எடுத்துக்கொள்ளுங்க. தேங்காய் பூ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவைக்கேற்ற மாதிரி நீங்கள் கூட குறைய சேர்த்துக்கொள்ளலாம். அடுத்ததாக இந்த பொல் ரொட்டியோட ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா நாம் இதில் வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்து பண்ணுறது தான். ஸோ இதுக்காக நான் மீடியம் சைஸில் ஒரு வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பட் நீங்கள் வெங்காயம் எந்த அளவுக்கு அதிகமாக சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு பொல் ரொட்டியுமே ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அடுத்ததாக ஒரு மூணு பச்சை மிளகாய் எடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. கூடவே கருவேப்பிலையும் எடுத்துக்கொள்ளுங்க. இதுக்கப்புறமா இந்த ரொட்டிக்கான மாவை ரெடி பண்ணிக்கொள்ளலாம். இதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கொள்ளுங்க. பேன் நல்லா சூடாயினதும் இதில் நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்து விட்டுக்கொள்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாயினதும் நாம் எடுத்து வச்சிருக்க வெங்காயம் பச்சை மிளகாய் கருவேப்பிலையை சேர்த்து விட்டுக்கொள்ளலாம். சேர்த்து இதை லைட்டாகவே வதக்கி எடுத்துக்கொள்ளுங்க. இது ரொம்ப கலர் சேஞ்ச் ஆகணும்னு எல்லாம் அவசியம் இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் இந்த அளவுக்கு லைட்டாக வதங்கி வர இந்த ஸ்டேஜில் நாம் எடுத்து வச்சிருக்க தேங்காய் பூவையும் சேர்த்து இதையும் லைட்டாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கொள்ளலாம். இப்போ இது எல்லாமே லைட்டாக ரோஸ்ட் ஆகி வர இந்த டைமில் நாம் எந்த கப்பால் மாவு எடுத்தோமோ அதே கப்பால் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணியும் சேர்த்து விட்டுக்கொள்ளுங்க. இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு தடவை நல்லாவே கலந்து விட்டதுக்கப்புறமா இப்போ இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கொள்ளுங்க. நான் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துருக்கேன். அண்ட் இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீனியும் சேர்த்து விட்டுக்கொள்கிறேன். இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆயிலும் சேர்த்து விட்டுக்கொள்ளுங்க. இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு தடவை நல்லாவே கலந்து விட்டதுக்கு அப்புறமா இது ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க வச்சு எடுத்துக்கொள்ளலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாம் சேர்த்த தண்ணி நல்லாவே கொதிச்சு வர இந்த டைமில் நான் எடுத்து வச்சிருக்க மாவையும் சேர்த்து இதை நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கொள்ளலாம். அதாவது பார்த்தீங்கன்னா இது எல்லாமே ஒன்றோட ஒன்று நல்லாவே மிக்ஸ்ட் ஆகிற வரைக்கும் இதை கலந்து எடுத்துக்கொள்ளுங்க.
இதை மிக்ஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ராவாக எந்த தண்ணியுமே தேவைப்படாது. ஸோ நீங்கள் இந்த ரேஷியோலேயே தண்ணி சேர்த்து விட்டுக்கொள்ளுங்க. பொதுவாக நம்ம ரொட்டி செய்யும் போது பார்த்தீங்கன்னா அதை அதிக நேரம் பிசைஞ்சு ஊற வைப்போம் இல்லையா? பட் இது அப்படி இல்லாமல் நமக்கு எக்ஸாக்டாக நம்ம கடைகளில் வாங்குகிற அதே டேஸ்ட்டிலே இந்த ரொட்டியை செஞ்சு எடுத்துக்கொள்ளலாம். அண்ட் அதோடு இது ரொம்ப மொறுமொறுப்பாக ரொம்ப டேஸ்டியாகவுமே இருக்கும். அதாவது இதோட பதம் பார்த்தீங்கன்னா ஒரு பசத்தன்மையாக இருக்கும். ஸோ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. இதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை ஒரு பவுலுக்கு மாற்றி விட்டுக்கொள்கிறேன். இப்போ உங்கள் கைகளில் எண்ணெய் தடவி இதிலிருந்து சின்ன சின்ன உருண்டைகளாக பிடிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. அதாவது இதில் உருண்டைகள் பிடிக்கும்போது பார்த்தீங்கன்னா இதில் எந்தவித வெடிப்பும் இல்லாத மாதிரியே உருண்டைகள் பிடிச்சு எடுத்துக்கொள்ளுங்க. இந்த மாதிரி எல்லா உருண்டைகளையுமே செஞ்சு எடுத்ததுக்கு அப்புறமா ஒரு வாழையில் இல்லைன்னா ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக எண்ணெய் தடவி எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ இதில் இருந்து ஒரு உருண்டை எடுத்து இந்த மாதிரி லைட்டாக டப் பண்ணி விட்டுக்கொள்கிறேன். அதாவது பார்த்தீங்கன்னா இது ரொம்ப தின்னாவும் இல்லாமல் ரொம்ப மொத்தமாகவும் இல்லாமல் இந்த அளவுக்கு தட்டி எடுத்துக்கொள்ளுங்க. இதுக்கப்புறமா இது ஒரு ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுக்கிறதுக்காக நான் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன். இப்போ இதை இந்த மாவில் வச்சு ப்ரெஸ் பண்ணி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. இதே மாதிரி மீதம் இருக்க எல்லா மாவுலையுமே இந்த மாதிரி டப் பண்ணி ரவுண்ட் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கொள்ளுங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா ஸ்ரீலங்காவில் பொல் ரொட்டினாலே எல்லாருமே இந்த ஸ்டைலில் தான் செஞ்சுருப்பாங்க. அதாவது ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் குட்டியும் இல்லாமல் இது மாதிரி ஒரு சைஸ் வச்சு செஞ்சுருப்பாங்க. இது பார்க்குறதுக்குமே ரொம்ப க்யூட்டாக இருக்கும். அண்ட் அதோட இது சுட்டு எடுக்கிறதுமே ரொம்ப ஈஸி. இந்த மாதிரி எல்லா மாவுலையுமே இந்த ரொட்டியை செஞ்சு எடுத்ததுக்கு அப்புறமா இதை சுட்டு எடுத்துக்கொள்ளலாம். இதுக்காக ஒரு தவா எடுத்துக்கொள்ளுங்க. இல்லைனா நீங்கள் யூஸ்வலாக ரொட்டி சுடுற ரொட்டி கல்லையே யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். இப்போ இது நல்லா சூடானதும் இதில் நான் கொஞ்சமாக ஆயில் சேர்த்து விட்டுக்கொள்கிறேன். ஆயில் சூடானதும் இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ரொட்டியை இது மாதிரி ஒன்று ஒன்றா சேர்த்து விட்டுக்கொள்ளலாம். இதுக்கு அப்புறமா வார ப்ராசஸ் எல்லாமே உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். அதாவது யூஸ்வலாக நம்ம ரொட்டி எல்லாம் எப்படி சுடுவோமோ அதே மாதிரி சுட்டு எடுத்துக்கொள்ளுங்க. இப்போ இந்த ரொட்டி எல்லாமே ரெண்டு சைடுமே நல்லாவே சிவந்து வர அளவுக்கு இதை சுட்டு எடுத்துக்கொள்ளலாம். முக்கியமாக இதை ஹை ஃப்ளேமில் வச்சிடாதீங்க. ஏன்னா இது வெளியே சீக்கிரமாகவே உங்களுக்கு கலர் சேஞ்ச் ஆகிடும், உள்ளே வெந்திருக்காது. ஸோ இது லோ ஃப்ளேமில் வச்சு எல்லாத்தையுமே சுட்டு எடுத்துக்கொள்ளுங்க.
இப்போ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மூணு நாலு நிமிஷத்துலேயே நல்லாவே வெந்து வந்துடும். இப்போ இதை அடுத்த சைடையும் மாற்றி விட்டுக்கொள்ளுங்க. அடுத்த முக்கியமான டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, நீங்கள் எப்போவுமே ரொட்டி செய்யும்போது இந்த மாதிரி உங்கள் கையால் ரொட்டேட் பண்ணி விட்டுக்கொண்டே இருங்க. அப்போ தான் இது ஈவனாக எல்லா இடமுமே நமக்கு வெந்து வரும். ஸோ அவ்வளவுதான். இப்போ இது எல்லாத்தையுமே வெளியில் எடுத்துடலாம். இதே மாதிரி மீதம் இருக்க எல்லா மாவுலையுமே இந்த ரொட்டியை சுட்டு எடுத்துக்கொள்ளுங்க. இதுக்கப்புறமா இந்த ரொட்டி கூட வச்சு சாப்பிட்றதுக்காக சீனி சம்பல் செஞ்சு எடுத்துக்கொள்ளலாம். ஸோ இந்த சீனி சம்பலை ரொம்ப ஈஸியாக ரொம்ப டேஸ்டியாக எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுக்கு ஒரு பேன் எடுத்துக்கொள்ளுங்க. அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து விட்டுக்கொள்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகினதும் நான் மீடியம் சைஸில் ஒரு வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி நீள வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை சேர்த்து விட்டுக்கொள்ளலாம். இது கூடவே காரத்துக்காக கொஞ்சமாக பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் சேர்த்து விட்டுக்கொள்ளுங்க. இப்போ இது எல்லாத்தையுமே லைட்டாக வதக்கி எடுத்துக்கொள்ளலாம். வெங்காயம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் வதங்கி வந்தாலே போதும். இது நல்லாவே கலர் சேஞ்ச் ஆகணும்னு அவசியம் இல்லை. இப்போ இது கூட நான் கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து விட்டுக்கொள்கிறேன். கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீனியும் சேர்த்து விட்டுக்கொள்ளுங்க. சேர்த்து இது எல்லாத்தையுமே ஒரு தடவை நல்லாவே கலந்து விட்டுக்கொள்ளலாம். இப்போ இது கூட நான் காரத்துக்காக ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்து விட்டுக்கொள்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்து விட்டுக்கொள்ளுங்க. இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்து ஒரு தடவை நல்லாவே கலந்து விட்டுக்கொள்ளலாம். இதுக்கப்புறமா இதுக்காக நான் ஒரு நாலஞ்சு பழப்புளி இந்த மாதிரி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதையுமே இதில் சேர்த்து விட்டுக்கொள்ளலாம். இப்போ இது எல்லாத்தையுமே ஒரு தடவை நல்லாவே கலந்து விட்டதுக்கப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுக்கொள்ளுங்க. ஸோ அவ்வளவுதான். ரொம்ப ஈஸியாகவே இந்த சீனி சம்பலை செஞ்சு எடுத்துடலாம். இதோட டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். பொதுவாக ரொட்டி கூட வச்சு சாப்பிட்றதுக்கு இந்த மாதிரி சீனி சம்பல், கட்டை சம்பல் எல்லாம் ரொம்ப பக்கா காம்பினேஷனாக இருக்கும். இந்த பொல் ரொட்டி பார்த்தீங்கன்னா நம்ம நார்மலாக எப்படி மாவை பிசைஞ்சு ஊற வச்சு ரொட்டி செய்வோமோ அதை விட இது ரொம்ப சாஃப்டாக ரொம்ப டேஸ்டியாகவே இருக்கும். அண்ட் அதோட இது செய்கிறதுமே ரொம்ப ரொம்ப ஈஸி. நீங்களே பாருங்கள் இது எந்த அளவுக்கு கலர்ஃபுல்லாக சாஃப்டாகவே இருக்குன்னு. இதோட வச்சு சாப்பிட்றதுக்கு சீனி சம்பலுமே சூப்பராகவே இருக்கும். ஸோ கட்டாயமாக நான் சொன்ன மெத்தடில் அப்படியே செஞ்சு பாருங்கள். உங்களாலேயும் பர்ஃபெக்டாகவே இந்த பொல் ரொட்டியை செஞ்சு கொள்ள முடியும். இந்த முயற்சிக்கான பலன் உங்கள் அன்பான ஆதரவும் அழகான சொற்களும் தாங்க. முயற்சி செய்கிறவங்களுக்கு கை கொடுக்கணும்னா உங்கள் அன்பானவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், தோள் கொடுங்க. இதே போல் மீண்டும் ஒரு புது முயற்சியில் முடிந்தால் சந்திப்போம். அதுவரை மகிழ்ச்சியாக வாழ்வோம், முடிந்தால் வாழ வைப்போம். Bye bye.